அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வல்லதீ நஃப்ஸி பியதிஹி லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின். நபி அவர்கள் கூறினார்கள், நீங்கள் யாரும் உண்மையான முஃமினீன்களாக மாட்டீர்கள் எதுவரை உங்களுடைய பெற்றோர்களை விட, உங்களுடைய பிள்ளைகளை விட, இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைவரையும் விட என்னை நீங்கள் நேசித்துக்குரியவர்கள் ஆக்கும் வரை நீங்கள் யாரும் உண்மையான முஃமினீன்களாக மாட்டீர்கள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, இன்றைய காலத்தில் நபியை நேசிக்கிறார்கள் என்கின்ற பெயரில் பல பிதஅத்துகளையும் பல அனாச்சாரங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மீலாது நபி என்கின்ற பெயர்களில் பல அனாச்சாரங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இமாம் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமுல்லா அவர்கள் கூறினார்கள், மீலாது நபி அது ஹராமாகும், அது பிதஅத்தாகும் என்று கூறினார்கள். நபியை நேசிக்கின்றார்கள் என்று சொன்னால் அவருடைய சுன்னத்தை நாம் பின்பற்ற வேண்டும். அதுதான் நபியை நேசிக்கக்கூடிய வழி சகோதரர்களே. ஆகையால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபியுடைய சுன்னத்தை பின்பற்றுவதற்கான பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.